அன்பான இறை மக்களை உங்கள் அனைவரையும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன் ஒவ்வொரு நாளும் நம்மை பாதுகாத்து பராமரித்து வருகிற இறைவனுக்கு நன்றி அறிதலாக தினமும் மாலையில் குடும்பமாக ஒன்று சேர்ந்து குடும்ப ஜபம் ஜபிக்க வேண்டும் அவ்வாறு குடும்பமாக நாம் ஜபிக்கும் போது ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கிறார் இதுவரை நீங்கள் குடும்பமாக ஒன்று கூடி ஜபிக்கவில்லை என்றால் இன்று முதல் குடும்ப ஜபம் ஜபித்து இறை பெறுங்கள் தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் திருச்சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் தீயவர்களிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன் இறைவா எனக்கு உதவியாக வாரும் ஆண்டவரே எனக்கு உதவி செய்ய விரைந்தருளும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சிமை உண்டாவதாக தொடக்கத்திலிருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் திருப்பாடல்கள் நூற்றி மூன்று நெஞ்சே நீ ஆண்டவரை வாழ்த்துவாயாக என் அகத்துள்ளதெல்லாம் அவரது திருப்பெயரை வாழ்த்துவதாக என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக அவர் செய்த நன்மைகளையெல்லாம் மறவாதே என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக அவர் உன் பாவங்களையெல்லாம் மன்னிக்கிறார் உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகிறார் உன் உயிரை அழிவினின்று மீட்கிறார் அருளாலும் இரக்கத்தாலும் உன்னை சூழ்கிறார் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக நன்மைகளால் உன் வாழ்வை நிறைவுபடுத்துகிறார் கழுகுகளின் இளமையைப் போல் உன் இளமையை புதுப்பிக்கிறார் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக நீதியின் செயல்களை புரிகிறார் ஆண்டவர் துன்புற்றோர் யாவருக்கும் நீதி வழங்குகிறார் மொயிசனுக்கு தம் வழிகளை வெளிப்படுத்தினார் இஸ்ரையேல் மக்களுக்கு தம் செயல்களை விளங்க செய்தார் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஆண்டவர் இரக்கமும் கருணையும் உள்ளவர் சினம் கொள்ள தாமதிப்பவர் ஏராளமான காரூண்யம் கொண்டவர் ஓயாமல் கடிந்து கொள்பவர் அல்ல முடிவின்றி கோபம் காட்டுபவர் அல்ல என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக நம்முடைய பாவங்களுக்கு ஏற்றபடி நம்மை தண்டிப்பதில்லை நம் குற்றங்களுக்கு தக்கபடி நமக்கு ஆக்கினை இடுவதில்லை என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஏனெனில் வானுலகம் பூ உலகத்திற்கு எவ்வளவு உயர்ந்துள்ளதோ அவ்வளவுக்கு அவர் தமக்கு அஞ்சு நடப்பவர்களுக்கு தயவு காண்பிக்கிறார் மேல் திசைக்கும் கீழ்திசைக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்திற்கு நம் பாவங்களை நம்மிடமிருந்து அகற்றியுள்ளார் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக தந்தை தன் மக்களுக்கு இறங்குவது போல் ஆண்டவர் தமக்கு அஞ்சுகிறவர்கள் மேல் இரக்கம் காண்பிக்கிறார் ஏனெனில் அவர் நம்முடைய நிலைமையை நன்றாய் அறிந்திருக்கிறார் நாம் தூசிக்கு சமம் என்று அவருக்கு தெரியாமல் இல்லை என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக மனிதனின் வாழ்நாள் புல்லை போன்றவை வயல்வெளிகளின் பூக்களைப் போல் காற்றடித்ததும் அது வதங்கி விடுகிறது இருக்கிற இடம் தெரியாமல் போய் விடுகிறது என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஆண்டவருடைய தயவோவெனில் அவருக்கு அஞ்சு நடப்போர் மீது என்றென்றும் நிலை நிற்கும் அவருடைய நீதியோ அவருடைய உடன்படிக்கையை கடைபிடித்து அவரது கற்பனைகளின்படி நடக்க அவற்றை நினைவுகூறும் தலைமுறைகள் மீது நிலைத்திருக்கும் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவருடைய சொற்படி நடக்கும் ஆண்டவரின் வல்லமை உள்ள தூதர்களே அவரை வாழ்த்துங்கள் ஆண்டவருடைய திருகுலப்படி நடக்கும் அவருடைய ஊழியர்களே அவருடைய சேனைகளே அவரை வாழ்த்துங்கள் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக ஆண்டவருடைய சகல படைப்புகளே அவருடைய ஆளுகை செல்கிற இடம் எங்கும் அவரை வாழ்த்துங்கள் என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக என் ஆன்மாவே ஆண்டவரை வாழ்த்துவாயாக தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாற்றிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் ஒன்று குருந்தியர் அதிகாரம் ஏழு திருமண வாழ்வு இப்போது நீங்கள் எழுதி கேட்டிருந்தவற்றை குறித்து பார்ப்போம் ஆம் பெண்ணை தொடாமல் இருப்பதே நல்லது எனினும் எங்கும் பரத்தமை காணப்படுவதால் ஆண்கள் ஒவ்வொருவரும் தம் சொந்த மனைவியோடேயே வாழ வேண்டும் பெண்கள் ஒவ்வொருவரும் தம் சொந்த கணவரோடேயே வாழ வேண்டும் கணவர் தம் மனைவிக்கு மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை கொடுக்க வேண்டும் அதுபோல மனைவியும் தம் கணவருக்கு கொடுக்க வேண்டும் மனைவிக்கு தம் உடலின் மேல் அதிகாரம் இல்லை கணவனுக்கே அந்த அதிகாரம் உண்டு அப்படியே கணவருக்கும் தம் உடலின் மேல் அதிகாரம் இல்லை மனைவிக்கே அந்த அதிகாரம் உண்டு மன வாழ்க்கைக்குரிய உரிமைகளை ஒருவருக்கொருவர் மறுக்காதீர்கள் இருவரும் ஒத்துக்கொண்டால் இறைவேண்டலில் ஈடுபடுவதற்காக சிறிது காலம் பிரிந்து வாழலாம் ஆனால் உணர்ச்சிகளை அடக்க முடியாத நிலையில் சாத்தான சோதிக்காதபடி பிரிந்த நீங்கள் மீண்டும் கூடி வாழுங்கள் இதை நான் கட்டளையாக சொல்லவில்லை ஆனால் உங்கள் நிலைமையை கருதியே இப்படி சொல்கிறேன் எல்லாரும் என்னை போலவே இருக்க வேண்டும் என்பது என் விருப்பம் எனினும் ஒவ்வொருவருக்கும் கடவுள் தரும் தனிப்பட்ட அருள்கொடை உண்டு இது ஒருவருக்கு ஒரு வகையாகவும் வேறொருவருக்கு வேறு வகையாகவும் இருக்கிறது இப்போது மனமாகாதவர்களுக்கும் கைம்பெண்களுக்கும் நான் சொல்வது இதுவே அவர்களும் என்னைப் போலவே இருந்துவிட்டால் மிகவும் நல்லது எனினும் அவர்கள் தன்னடக்கம் இல்லாதவர்கள் என்றால் திருமணம் செய்து கொள்ளட்டும் ஏனெனில் காமத்தீயில் உருகுவதை விட திருமணம் செய்து கொள்வதே நல்லது திருமணமானவர்களுக்கு நான் கட்டளையாக சொல்வது இதுவே மனைவி கணவரிடமிருந்து பிரிந்து வாழக்கூடாது இது என்னுடைய கட்டளை அல்ல மாறாக ஆண்டவருடையது அப்படி பிரிந்து வாழ்ந்தால் மறுமணம் செய்யாமல் இருக்க வேண்டும் அல்லது கணவருடன் ஒப்புரவாக வேண்டும் கணவரும் மனைவியை விளக்கிவிடக் மற்றவர்களுக்கு நான் சொல்வது இதுவே இதை ஆண்டவர் அல்ல நானே சொல்கிறேன் சகோதரர் ஒருவரின் மனைவி நம்பிக்கை கொள்ளாதவரானாலும் தொடர்ந்து அச்சகோதரரோடு வாழ உடன்பட்டால் அவர் அவரை கூடாது அப்படியே சகோதரி ஒருவரின் கணவர் நம்பிக்கை ஆனாலும் தொடர்ந்து அச்சகோதரியோடு வாழ உடன்பட்டால் தம் கணவரை அவர் விளக்கிவிடக்கூடாது நம்பிக்கை கொள்ளாத கணவர் நம்பிக்கை கொண்ட தம் மனைவியால் தூயவர் ஆகிறார் அப்படியே நம்பிக்கை கொள்ளாத மனைவி நம்பிக்கை கொண்ட கணவரால் தூயவர் ஆகிறார் அப்படி இல்லையெனில் உங்கள் பிள்ளைகள் தூய்மையற்றவர்களாயிருப்பார்களே ஆனால் அவர்கள் தூயவர்களாயிருக்கிறார்கள் கணவன் மனைவி ஆகிய இருவருள் நம்பிக்கை கொள்ளாத ஒருவர் பிரிந்து வாழ விரும்பினால் பிரிந்து வாழட்டும் இத்தகைய சூழ்நிலையில் நம்பிக்கை கொண்ட கணவனுக்கோ மனைவிக்கோ எவ்வித கட்டுப்பாடும் இல்லை ஆனால் கடவுள் உங்களை அமைதியுடன் வாழவே அழைத்துள்ளார் மனமான சகோதரியே ஒருவேளை உமாலும் கணவர் மீட்படையலாம் மனமான சகோதரரே ஒருவேளை உம்மால் உன் மனைவி மீட்படையலாம் இது உங்களுக்கு தெரியாதா ஆண்டவர் அழைப்பில் நிலைத்திருத்தல் எது எப்படியிருந்தாலும் ஒவ்வொருவரும் ஆண்டவர் அவரவருக்கு பகிர்ந்தளித்த கொடையின்படியும் அவர் விடுத்த அழைப்பின்படியும் வாழட்டும் இதுவே நான் எல்லா திருச்சபைகளிலும் கொடுத்து வரும் கட்டளை விருத்த சேதனம் செய்யப்பட்ட நிலையில் ஒருவர் அழைக்கப்பட்டிருந்தால் அவர் விருத்த சேதனம் செய்து கொள்ள வேண்டாம் விருத்த சேதனம் செய்வதிலும் பயனில்லை செய்யாமல் இருப்பதிலும் பயனில்லை கடவுளின் கட்டளையை கடைபிடித்தலே பயன் தரும் ஒவ்வொருவரும் என் நிலையில் அழைக்கப்பட்டிருக்கிறார்களோ அந்நிலையிலேயே நிலைத்திருக்கட்டும் அடிமை நிலையில் அழைக்கப்பட்டிருக்கிறீர்களா அது பற்றி கவலைப்பட வேண்டாம் எனினும் அந்நிலையில் இருந்து விடுதலை பெற முடியுமானால் அவ்வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் அடிமை நிலையில் ஆண்டவரால் அழைக்கப்பட்டவர் ஆண்டவர் வழியாய் விடுதலை பெற்றவர் ஆகிறார் அப்படியே விடுதலை நிலையில் அழைக்கப்பட்டவர் கிறிஸ்துவின் அடிமையாய் இருக்கிறார் நீங்கள் ஆண்டவரால் விலை கொடுத்து மீட்கப்பட்டீர்கள் எனவே மனிதருக்கு அடிமையாக வேண்டாம் சகோதர சகோதரிகளே நீங்கள் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிற நிலையிலேயே கடவுள் முன் நிலைத்திருங்கள் மனமாகாதவர்களும் கைம்பெண்களும் இனி மனமாகாதவர்களை குறித்து பார்ப்போம் இவர்களைப் பற்றி ஆண்டவரின் கட்டளை எதுவும் என்னிடமில்லை எனினும் ஆண்டவரின் இரக்கத்தால் நம்பிக்கைக்குரியவனாயிருக்கும் நான் என் கருத்தை சொல்கிறேன் மனமாகாதோர் தாம் அழைக்கப்பட்ட நிலையிலேயே இருந்து விடுவது நல்லது இப்போதுள்ள இடர்நிலையை முன்னிட்டு இவ்வாறு இருப்பதே நல்லதென எண்ணுகிறேன் மனைவியுடன் திருமணத்தால் இணைக்கப்பட்டு இருப்பவர்கள் மனவிலக்கு வழி தேடக்கூடாது மனைவியுடன் இணைக்கப்படாதவர்கள் திருமணம் செய்து கொள்ள வழி தேடக்கூடாது நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் அது பாவம் அல்ல இளம் பெண்கள் திருமணம் செய்து கொண்டால் அதுவும் பாவமல்ல ஆனால் திருமணம் செய்து கொள்வோர் இவ்வுலக வாழ்வில் இன்னலுருவர் நீங்கள் அவ்வின்னல்களுக்கு உள்ளாகாதிருக்க வேண்டும் என்பதே என் நோக்கம் அன்பர்களே நான் சொல்வது இதுவே இனியுள்ள காலம் குறுகியதே இனி மனைவி உள்ளவரும் மனைவி இல்லாதவர் போல இருக்கட்டும் அழுபவர் அலாதவர் போலவும் மகிழ்ச்சியுறுவோர் மகிழ்ச்சியற்றவர் போலவும் பொருள்களை வாங்குவோர் அவை இல்லாதவர் போலவும் இருக்கட்டும் உலக செல்வத்தை பயன்படுத்துவோர் அவற்றில் முழுமையாக ஈடுபடாதவர் போல் இருக்கட்டும் இவ்வுலகு இப்போது இருப்பது போல் நெடுநாள் இராது நீங்கள் கவலையற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்றே நான் விரும்புகிறேன் மனம் ஆகாதவர் ஆண்டவருக்குரியவற்றில் அக்கறை கொள்கிறார் எப்படி அவருக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார் ஆனால் மனமானவர் உலகுக்குரியவற்றில் அக்கறை கொள்கிறார் எப்படி தம் மனைவிக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார் இவ்வாறு அவர் மனம் பிளவுபட்டுள்ளது மனமாகாத பெண்ணும் கன்னி பெண்ணும் ஆண்டவருக்குரியவற்றில் அக்கறை கொள்வதால் அவர்கள் உடலிலும் உள்ளத்திலும் தூயோராகின்றனர் ஆனால் மனமான பெண் உலகுக்குரியவற்றில் அக்கறை கொள்வதால் எப்படி தம் கணவருக்கு உகந்தவற்றை செய்யலாம் என எண்ணிக்கொண்டிருக்கிறார் உங்களை கட்டுப்படுத்துவதற்காக அல்ல உங்கள் நலனுக்காகவே இதை நான் சொல்கிறேன் எல்லாம் ஒழுங்காயிருக்கவும் நீங்கள் முழுமனதோடு ஆண்டவரிடம் பற்று கொண்டிருக்கவுமே இவ்வாறு சொல்கிறேன் ஒருவர் காம உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாமல் தாம் மன ஒப்பந்தம் செய்து கொண்ட பெண்ணுடன் தவறாக நடக்க எண்ணங்கொண்டால் வேறு வழி இல்லை என்றால் அவர் திருமணம் செய்து கொண்டு தம் விருப்பத்தை நிறைவேற்றட்டும் அது பாவமல்ல ஆனால் தம் உள்ளத்தில் உறுதியாயிருந்து எந்த கட்டாயத்திற்கும் உட்படாமல் தம் சொந்த விருப்பப்படி செயல்படும் ஆற்றல் கொண்ட ஒருவர் தாம் மன ஒப்பந்தம் செய்து கொண்ட பெண்ணை அந்நிலையிலேயே வைத்திருக்க தம் உள்ளத்தில் தீர்மானம் செய்திருந்தால் அவர் செய்வதில் தவறில்லை ஆகவே தாம் ஒப்பந்தம் செய்து கொண்ட பெண்ணை திருமணம் செய்பவர் நல்லதையே செய்கிறார் எனினும் திருமணம் செய்யாமல் இருப்பவர் அதைவிட நல்லதையே செய்கிறார் கணவர் உயிரோடு இருக்கும் காலம் வரை மனைவி அவரோடு இணைக்கப்பட்டிருக்கிறார் கணவர் இறந்துவிட்டால் தாம் விரும்புபவரை திருமணம் செய்து கொள்ள அவருக்கு உரிமை உண்டு ஆனால் அவர் திருமணம் செய்து கொள்பவர் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டவராய் இருத்தல் வேண்டும் அவர் கைம்பெண்ணாகவே இருந்துவிட்டால் அது அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கும் இதுவே என் கருத்து நானும் கடவுளின் ஆவியால் ஆட்கொள்ள பெற்றிருக்கிறேன் என கருதுகிறேன் இறைவார்த்தைக்கேற்ப இன்று நாம் வாழ்ந்திருக்கிறோமா என்று சிந்தித்து நம்முடைய பாவங்களுக்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம் எல்லாம் வல்ல இறைவனிடமும் எப்போதும் கன்னியான பரிசுத்த மரியாவிடமும் அதிதூதரான தூய மிக்கேலிடமும் திருமுழுக்கு யோவானிடமும் திருதூதரான தூய பேதுரு பவுலிடமும் தூயவர் எல்லாரிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கின்றேன் ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் பாவங்கள் பல செய்தேன் என் பாவமே என் பாவமே என் பெரும் பாவமே ஆகையால் எப்பொழுதும் கண்ணியான மரியாவையும் அதிதூதர் தூய மெக்கேலையும் திருமுழுக்கு யோவானையும் தூயவர் எல்லோரையும் எனக்காக வேண்டிக்கொள்ள கொள்ள மன்றாடுகிறேன் எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை நிலையான வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக ஆமேன் எல்லாம் வல்ல இரக்கமுள்ள ஆண்டவர் நமக்கு பாவ மன்னிப்பும் பொருத்தலும் விமோச்சனமும் அளிப்பாராக ஆமீன் குடும்பம் அன்றாட்டு ஆண்டவர் உலக பெரும் குடும்பமான மானிடத்தின் மீதும் அவருடைய அன்பு குடும்பமாகிய திருச்சபை மீதும் குறிப்பாக அவருடைய பெயரால் இங்கு கூடியிருக்கும் நம் குடும்பத்தின் மீதும் தம் அருட்கொடைகளை பொழிந்தருளுமாறு மன்றாடுவோம் இக்குடும்பத்தில் உறுப்பினர் எல்லோரும் ஒருவருக்கொருவர் அன்பிலும் தேவ அருளிலும் நிலைத்திருக்க வேண்டுமென்று உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மஞ்சாட்டை பகையாலும் விரோதத்தாலும் பிரிந்து வாழும் குடும்பங்களை எல்லாம் உமது திருக்குடும்பத்தின் ஒற்றுமைக்கும் அன்பு வாழ்வுக்கும் அழைத்து கூட்டி சேர்க்க வேண்டுமென்று உமை மஞ்சாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மஞ்சாட்டை கேட்டருளும் இக்குடும்பத்தின் மக்கள் எல்லாம் உமக்கும் மனிதருக்கும் உகந்தவர்களாகி ஞானத்திலும் வயதிலும் அருளிலும் வளர்ந்தோங்க வேண்டுமென்று உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் இக்குடும்பத்தின் வியாதி துன்ப வருத்தங்களில் நீரே துணையாக நின்று உமது வழக்கரத்தால் பசாசின் சக்திகளை விரட்டியோட்டி தயபுரியுமாறு உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் தரித்திரம் வியாதி சாவு கவலை இவற்றால் துன்புறும் குடும்பங்கள் எல்லாம் உமது அளவற்ற அன்பிலும் பராமரிப்பிலும் நம்பிக்கை கொள்ளுமாறு உதவி புரிய உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் இங்கு இப்பொழுது பிரசன்னமாயிராத இக்குடும்பத்தை சார்ந்த உறுப்பினர் எல்லோரையும் சகல ஆன்மசரீர ஆபத்துகளில் இருந்து காப்பாற்றி உமது அன்பிலும் அருளிலும் வைத்து காத்தருளுமாறு உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் இக்குடும்பத்தில் மறித்தவர்கள் விசுவாசத்தின் முத்திரையோடு எங்களுக்கு முன் சென்று சமாதானத்தில் நித்திரை செய்கின்ற எல்லா மறித்த விசுவாசிகளுக்கும் நித்திய இலைப்பாற்றி வேண்டும் வேண்டுமென்று உமை மன்றாடுகிறோம் ஆண்டவரே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும் இப்பொழுது நம் ஒவ்வொருவருடைய சொந்த கருத்துக்களுக்காக மௌனமாக சிறிது நேரம் ஜபிப்போம் எல்லாம் வல்ல சர்வேஸ்வரா உமது திருமகன் இயேசு கிறிஸ்து மரியாளுக்கும் சூசியப்பருக்கும் பணிந்து குடும்ப வாழ்வை சொல்லறிய புண்ணியங்களால் அர்ச்சிக்க வேண்டும் என்று திருவுலமானீர் அவருடைய பெயரால் இங்கு கூடியிருக்கும் இக்குடும்பத்தை கண்ணோக்கி பாரும் அத்திருக்குடும்பத்தின் முன் மாதிரிகையை இக்குடும்பமும் பாவித்து இறுதியில் திரு ஏக சர்வேஸ்வரனாய் வாழும் உமது நித்திய குடும்பத்திற்கு வந்து சேர அருள் புரியும் உம்மோடும் ஆவின் ஐக்கியத்தில் சர்வேஸ்வரனா என்றென்னும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம்முடைய சுதனமாகிய அதே இயேசு கிறிஸ்துவின் வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமீன் ஈசு வாழ்ந்து இறந்தார் என்பது நற்செய்தி அல்ல அவர் இறந்து உயிர் தெளிந்து இன்றும் வாழ்கிறார் என்பதே நற்செய்தி ஆண்டவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது நாம் ஏன் கவலைப்பட வேண்டும் நம்முடைய மன்றாட்டுகள் விண்ணப்பங்கள் அனைத்தையும் நன்றியோடு நம் ஆண்டவருடைய சமூகத்தில் இப்பொழுது எடுத்து வைப்போமா பரலோகத்தில் இருக்கின்ற எங்கள் பிதாவே விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே இக்காலத்துக்கும் அரசராயிருக்கின்ற ஒரே கடவுளே மிகுந்த இரக்கமுடைய இறைவா படைகளின் ஆண்டவரே எங்கள் பாவங்களை மன்னிக்கும் தெய்வமே எங்களுக்கு சமாதானத்தை அருள்பவரே வெற்றியை கொடுக்கும் தேவனே எங்களை குணமாக்கும் தந்தையே எங்களை காண்கிறவரே வழி நடத்துபவரே ஆறுதலின் தெய்வமே தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு உலகின் மேல் அன்பு கூர்ந்தவரே தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் உண்மையாய் தம்மை நோக்கி மன்றாடும் யாவருக்கும் அருகிலிருக்கும் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம் உம்மை போற்றுகிறோம் உம்மை துதிக்கிறோம் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் இயேசுவே எங்கள் மெசியாவே எங்கள் நல்லாயனே உலகின் ஒளியானவரே எங்கள் மீட்பரே வாழ்வும் உண்மையுமானவரே பர்லுகத்திலிருந்து இறங்கி வந்த இயேசுவே பாவியை தேடி வந்த இயேசுவி நோயுற்றோரை குணப்படுத்தும் இயேசுவி உலகில் பாவங்களை போக்கும் செம்மறியே உம்மை அன்பு செய்கிறோம் ஆராதிக்கிறோம் எங்கள் மீட்பரே எங்களுடைய பாவங்களுக்காக நீர் சிலுவையில் மறித்து மரணத்தின் இப்பொழுது பிதாவின் வலப்பக்கத்தில் எங்களுக்காக பரிந்து பேசி கொண்டு எங்கள் மீட்பராக ஏற்றுக்கொண்டு உமது பாதத்தில் விழுந்து உமக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் மது திரு ரத்தத்தால் கழுவி எங்களை நீதிமான்களாய் மாற்றும் ஆண்டவரே நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் குறிப்பாக எங்களுக்கு சாபத்தை கொண்டு வந்த பாவங்களுக்காகவும் மனம் வருந்துகிறோம் எங்களை மன்னியும் தெய்வமே எங்கள் முன்னோர்களின் பாவங்களினால் ஏற்பட்ட சாபங்களையும் நீர் சிலுவையில் சுமந்து தீர்த்தீர் என்று விசுவசிக்கிறோம் பாவங்களையும் சாபங்களையும் நீக்கி எங்களுக்கு விடுதலையை தாரும் எங்கள் மீட்பரே உமக்குள் நாங்கள் மன்னிப்பை பெற்றது போலவே எங்களுக்கு தீமை செய்தவர்கள் எங்களை தவறான பாதையில் நடத்தியவர்கள் அனைவரையும் உமது சித்தத்தின்படியே மன்னிக்கிறோம் எங்களை ஆசீர்வதியும் தூய ஆவியானவரே மாட்சிமிக்க ஆவியானவரே வாழ்வுதரும் ஆவியானவரே வல்லமையின் ஆவியானவரே எங்கள் தேச்சரவாளரே திடம் தருபவரே மகிழ்ச்சியின் ஆவியானவரே விண்ணப்பிக்கும் ஆவியானவரே நோய் நீக்கும் ஆவியானவரே பாவத்தை உணர்த்தும் ஆவியானவரே புது இதயம் அருள்பவரே புது வாழ்வு அருள்பவரே இறுதி நாளில் மாந்தர் யாவர் மேலும் ஊற்றப்படும் ஆவியானவரே சத்தியத்திற்குள் எங்களை வழிநடத்துபவரே எங்களை உயிர்ப்பிக்கும் ஆவியானவரே கொடைகளை அருள்பவரே பாவத்தையும் சாபத்தையும் நீக்குபவரே உமை ஆராதிக்கிறோம் அன்பு கூறுகிறோம் நன்றி செலுத்துகிறோம் எங்களை ஆசீர்வதையும் மூவரு தெய்வமே எங்களுடைய ஆவி ஆன்மா உடலை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் ஆண்டவராம் இயேசுவின் வருகையில் நாங்கள் குற்றமற்றவர்களாய் காணப்பட நீதிமான்களாய் நிற்க உம்முடைய அருளை வேண்டுகிறோம் தூய்மையின்றி எவரும் கடவுளை காண முடியாது என்ற உண்மையை நாங்கள் அறிந்திருப்பதால் தூய்மை எங்கள் சிந்தனைகளை ஆட்கொள்ள வேண்டுமாய் உம்மிடம் தாழ்ந்து பணிந்து மன்றாடுகிறோம் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் வேறு கொண்டவர்களாகவும் அவர் மேல் கட்டப்பட்டவர்களாகவும் அவருக்குள் நடந்து கொள்ளுங்கள் என்ற மறை உண்மை எங்கள் வாழ்வின் அனுபவமாக உம்மிடம் ஜெபிக்கிறோம் நாங்கள் இயேசுவாக வளர்வதற்கு எங்கள் இதயத்தில் விருப்பத்தை உருவாக்குமாறு மன்றாடுகிறோம் உங்கள் பகைவர்களிடம் அன்பு கூறுங்கள் உங்களை சபிக்கிறவர்களை ஆசிர்வதியுங்கள் உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்ற உமது திரு வசனங்களின்படி நாங்கள் வாழ்வதே உமது திருவுலமாகையால் உமக்கு கீழ்ப்படிந்து வாழும் அருளை எங்களுக்கு தாரும் சுவாமி தீமையை நன்மையால் வெல்லுங்கள் என்ற இறை வார்த்தையின்படியே தீமைக்கு பதில் நன்மை செய்யும் திவ்ய சுபாவத்தை எங்களுக்கு தாரும் என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதவையெல்லாம் சொல்லும் போது நீங்கள் பேரு பெற்றவர்களே மகிழ்ந்து பேரு வகை கொள்ளுங்கள் ஏனெனில் விநுலகையில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும் என்று உமது போதனையின்படியே எங்களுடைய இறை வாழ்வில் மற்றவர்கள் எங்களை புறக்கணிக்கும் போதும் நிந்தைக்குள்ளாக்கும் போதும் தீயதை பேசும் போதும் நாங்கள் அமைதி காத்து உமது பாடுகளை தியானித்து மிக சிறிய பாடுகளும் எங்களை இயேசுவை போல மாற இயேசுவுக்கு சாட்சி பகர உதவும் என்று உணர்ந்து அதுபோன்ற சூழ்நிலைகளில் உமக்கு நன்றி கூறுவதே உயர்வானது என்று நாங்கள் உணர செய்தருளோம் எசுவே கடவுள் வடிவில் விளங்கிய நீர் உண்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு உப்பா நீர் மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு கீழ்ப்படிந்து உமையே கொண்டீர் உன்னதங்களில் வாழும் நீர் எங்களுடைய மீட்புக்காக உண்மையே தாழ்த்தி பூ உலகத்திற்கு வந்ததை நாங்கள் உணரச் செய்தருளும் நமது தாழ்மையையும் தூய்மையையும் நாங்கள் அணிந்து கொள்ள எங்களுக்கு அருள் தாரும் மற்றவர்கள் உயர்விலும் மேன்மையிலும் நாங்கள் மகிழ்வடையும் மனதை எங்களுக்கு தாரும் பிதாவின் திருவுலத்தை நிறைவேற்றுவதே உணவு இயேசுவே பெருமையையும் சுயநீதியையும் எங்களிடமிருந்து நீக்கி தேவ நீதியை எங்களுக்குள் வைத்தருளும் மற்றவர்கள் எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோமோ அதையே அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று உமது போதனைக்கேற்ப மற்றவர்களுக்கு நன்மை செய்யவும் உதவவும் கொடுக்கவும் எங்களுக்கு உதவியர்களும் எங்கள் ஆண்டவரி நாங்கள் மீட்பின் அனுபவத்தோடு என்றும் வாழ பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை தொடர்ந்து அனுபவிக்க பகைவர்களையும் அன்பு செய்ய வேதனையுறும் உள்ளங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்க எதிர்பார்த்த ஒன்று நடவாத போதும் அமைதியுடன் வாழ காரியங்கள் போதுமான அளவு நடைபெறாத போதும் பொறுமையுடன் வாழ வேண்டுமென்றே நிந்தைக்குள்ளாக்குபவர்களிடமும் கனிவு காட்ட புறக்கணிப்பவர்களுக்கும் நன்மை செய்ய நண்பர்கள் உண்மையற்றவர்களாக மாறும் போதும் நாங்கள் உண்மையுடன் இருக்க கடுமையான சோதனைகளிலும் தன்னடக்கத்துடன் வாழ தூய கோலத்துடன் உமை வழிபட விசுவாசத்திலிருந்து மகா விசுவாசமான வாழ்விற்கு கடந்து செல்ல ஜப வீரர்களாய் வாழ இயேசுவின் சீடர்களாய் வாழ இயேசுவுக்கு சாட்சி பகர மன்றாடுகிறோம் எங்கள் விண்ணப்பங்களை ஏற்று ஆசீர்வதியும் எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் ஆனால் நன்றியோடு கூடிய இறை வேண்டல் மஞ்சாட்டு ஆகிய அனைத்தின் வழியாகவும் கடவுளிடம் உங்கள் விண்ணப்பங்களை தெரிவியுங்கள் அப்பொழுது அறிவெல்லாம் கடந்த இறை அமைதி கிறிஸ்து இயேசுவோடு இணைந்துள்ள உங்கள் உள்ளத்தையும் மனத்தையும் பாதுகாக்கும் என்ற உமது கட்டளையின்படியே எங்கள் விண்ணப்பங்களை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம் குறிப்பாக இப்பொழுது உங்களுடைய விண்ணப்பங்கள் என்னவென்று மௌனமாக கூறுங்கள் சர்வ வல்லவரே விண்ணப்பத்தை கேட்பவரே இரக்கங்களின் கடவுளே ஆசீர்வதிக்கிறவரே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்பவரே உமது திருவுலத்தின்படியே எங்களை ஆசீர்வதியும் உம்மை நாங்கள் காண்பதற்கு எங்கள் கண்களை தூய்மையாக்கும் உமது குரலை நாங்கள் கேட்பதற்கு எங்கள் செவிகளை திறந்தருளும் எங்களுக்கு ஆறுதலையும் தேறுதலையும் சமாதானத்தையும் தந்து ஆசிர்வதியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கோடானு கொடி நன்றி செலுத்துகிறோம் துதி கன மகிமை மாட்சிமை யாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம் எங்கள் ஆண்டவராம் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே ஆமீன் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா என்பதை எனக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்கள் மேலும் இந்த வீடியோவை பிறரோடு ஷேர் செய்து கொள்ளுங்கள் நன்றி